நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கங்களே. ஆகஸ்ட் 15 1985 சிவாஜியோட நடிப்பில் ஒரு படம் வந்து வெளிவருது. இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு படம் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா தான் நிறைய பேர் இந்த படம் இப்படி இருக்குது, இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் படத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஒரு படம் வெளிவருவதற்கு முன்னாடியே நிறைய கிரிட்டிசைஸ் வந்திருக்குது. அதுவும் அந்த கிரிட்டிசைஸ் வந்து மக்கள் பண்ண கிடையாது, அந்த படத்தை எடுத்த படக்குழுவும் அப்போ டாப்பில் இருந்த சக நடிகர்களும் தான்.
இப்போ என்ன செய்கிறது?
இருங்க பாய்.
ஆனால் அதுக்கப்புறமா படம் வெளிவந்து எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சது அப்படின்றது ஒரு மக்களாக உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவ்வளோ கிரிட்டிசைஸுக்கு மத்தியிலையும் இந்த படம் எப்படி வெற்றி அடைஞ்சது? இதுக்கான காரணத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கான வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு சிவாஜியோட ரசிகராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ் சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த படம் வந்து எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அந்த படத்தை யாரெல்லாம் பார்க்கலாம் பார்க்கக்கூடாது அப்படின்றத வந்து நிறைய ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் படம் பார்க்குறதுக்கு போகிறாங்க. இதனாலேயே ரிவ்யூஸ் தப்பாயிடுச்சு அப்படின்னா அந்த படம் ஃப்ளாப்பாக கூட மாறிடுது. இது வந்து சோஷியல் மீடியாவில் நடக்கிற ஒரு விஷயம். இன்றைக்கி தேதியில் இது பிரபலமாக இருக்குது. இதுவே முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து ஒரு படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதை ஒரு செட் ஆஃப் மக்கள், அதாவது ஃபேன்ஸ் இருப்பாங்க, அவங்களாம் வந்து படம் பார்க்குறதுக்கு போவாங்க. படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து இங்கே வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது, நீங்களும் பார்க்க போங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மைண்ட் செட் வந்து மக்களுக்கு படம் பார்க்கணுன்ற ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் சரி ஓகே பார்க்கலாமே, நல்ல படம் தானே அப்படின்னு சொல்லி போவாங்க. இப்படி தான் வந்து முன்னாடி போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு படம் வெளியானதுக்கு அப்புறமா தான் அதோடைய கிரிட்டிசைஸ் அப்படின்றது வந்து வெளிவரும். ஆனால் இந்த ஒரு முதல் மரியாதை படம் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, எடுக்கும் போதும் எடுத்ததுக்கு அப்புறமாவும் பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்தில் சிவாஜி சாருக்கு ஜோடியா, இல்லை ஜோடின்னு சொல்லக்கூடாது, முக்கியமான கதையின் கதாநாயகன் சிவாஜி சார், அவருக்கு கதாநாயகியாக வரக்கூடியவங்க வந்து ராதா. அப்போ இருந்த நிறைய நடிகர்கள் மக்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கமலஹாசனுக்கும் ரஜினிக்கும் ஜோடி நடிச்சிட்டு இருக்காங்க ராதா, அவங்கள போய் சிவாஜிக்கு ஜோடியாக போடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து எழும்புது. ஆனால் இதை பார்த்தலாம் வந்து பாரதி ராஜா எதுவுமே யோசிக்கலை, ராதா தான் வந்து ஹீரோயினாக நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து முடிவு பண்ணார். அதுக்கப்புறம் சிவாஜி சாருக்குமே இந்த படத்தில் நடித்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு இரண்டாம் கட்ட முடிவாக தான் இருந்திருக்காரு. இந்த படம் எந்த அளவுக்கு ஓடும், அவருக்குள்ளேயுமே ஒரு சில விஷயங்களை வந்து தோணிட்டு தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண இளையராஜா அவருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மியூசிக் பண்ணும்போதே வந்து இந்த படம் வந்து ஓடுறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் மியூசிக்குமே பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படம் வெளிவரும்போது அப்படியே தலைகீழ வந்து மாறுது. இந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா தேட்டரில் 200 நாட்களுக்கு மேலே தாண்டி ஓடுது, அதுவும் பாசிட்டிவ் ரிவ்யூஸோட. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான அவார்டு வந்து வாங்கி குவிக்குது. இப்போ ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த படம் அவார்டு வாங்கும், ஆனால் தேட்டரில் ஓடாது. ஆனால் இந்த படம் தேட்டரில் 200 நாட்களை கடந்து ஓடுனதோடு மட்டும் இல்லாமல் அதிகப்படியான அவார்ட்ஸையும் வாங்கி குவிச்சிருக்குது. அந்த அவார்ட்ஸ்லாம் என்னென்னன்றதை சொல்கிறேன் கேளுங்க. பெஸ்ட் லிரிசிஸ்ட் அவார்டு இந்த படத்துக்கு பாட்டு எழுந்ததுக்காக வைரமுத்துக்கு கிடச்சிருக்கு. Best feature film Tamil award Bharathi ராஜாவுக்கு கிடச்சிருக்கு. 33வது நேஷனல் ஃபிலிம் அவார்ட்ஸ், அதுக்கப்புறம் cinema express award for best film, அது மட்டும் இல்லாமல் Filmfare award south, best Tamil actor award, best Tamil actress award அப்படின்னு சொல்லி நடிகர்களுக்கும், அதாவது சிவாஜி சாருக்கும் ராதாவுக்குமே இந்த படத்தில் நடித்ததுக்காக அவார்டு வந்து கிடச்சிருக்குது. இதை விட இன்னொரு விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க. இந்த படத்தை நடிகை jeyalalitha கிட்டத்தட்ட 15 முறை பார்த்து ரசிச்சிருக்காங்க. அவங்க வாழ்க்கையிலேயே அதிகமாக பார்த்து ரசித்த படம் எது அப்படின்னா அது சிவாஜி சாருடைய முதல் மரியாதை படம் தான் அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்களுடைய ஒரு கட்டுரையில் எழுதியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த முதல் மரியாதை படத்தை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நானுமே பார்த்துருக்கேன். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு படம். ஆனால் இந்த படத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஸ்டோரி இருந்திருக்குன்றது வந்து எனக்கு இப்போ தான் வந்து தெரியுது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நியூஸை பற்றியும் இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அண்ட் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ONLY SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.